ஏன்னா தேவர் திருமகனார் படத்தோட இத்தனை ஊழியரை, அரசு ஊழியரை நான் சந்தித்ததே இல்லை. ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா நம்ம ஆண்ட பரம்பரை தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இந்த மண்ணையும் மக்களையும் நாம தான் கட்டி காத்தோம். ஆனால் இன்றைக்கு மன்னர் ஆட்சி அல்ல, ஜனநாயக ஆட்சி. ஜனநாயக ஆட்சியில நம் ஆண்ட பரம்பரையா இருக்க வேண்டுமானால் அதிகாரிகளா இருக்க வேண்டும். அந்த அதிகாரி என்பது IAS, IPS என்ற உயர் அதிகாரி இல்ல, நம்ம தலையாரி கூட வலிமையான அதிகாரம் தான். அந்த வலிமையான அதிகாரத்துக்கு வரணும்னா நீங்கள் ஒரு முன்மாதிரியாக செயல்படணும். இளைஞர்கள் வந்து மது போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க, அது ஊரறிந்த விஷயம்தான். அவர்களை மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்றால் உங்களை போன்ற மத்திய மாநில அரசு ஊழியர்களால் முடியும். ஏன்னா நீங்க தான் சொல்லணும், எப்பா உன் வயசுல நான் இப்படிதான் இருந்தேன், இன்னைக்கு எனக்கு இந்த கௌரவம், இந்த மரியாதை, மதிப்பு கிடைச்சிருக்குன்னா அதற்கு அடிப்படை காரணம் நான் செய்கின்ற பணி. இந்த பணிக்கு தான் எனக்கு மதிப்பு. அப்ப நீ ஒழுங்கா ஒழுக்கமா வாழ்ந்தால்தான் இந்த அரசு ஊழியராக பதவி வர வேண்டும். அதுதான் உனக்கும் உன்னை பெற்றெடுத்த தாய் தகப்பனாருக்கும் உன்னை சார்ந்த கிராமத்துக்கும் பெருமை. நீ ஊதாரித்தனமாக ஊரை சுத்தினா இந்த வயசுல உனக்கு நல்லா இருக்கும், ஆனால் எதிர்காலம் உன்னை காரிதான் துப்பும் என்பதை நீங்க தான் சொல்லணும். மீண்டும் மீண்டும் ஒரு நன்றி சொல்றேன். நிச்சயமா இப்படி ஒரு கூட்டத்தை என் வாழ்நாள்ல பார்த்ததே இல்லை. இது போல இன்னும் நிறைய கூட்டத்தை நான் பார்க்கணும். அதற்கு தெய்வீக திருமகனார் பசும்பொன் தேவர் ஆசீர்வாதம் உங்களுக்கும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் கிடைக்கும் என்று சொல்றேன். ஏன்னா தேவர் திருமகனார் படத்தோட இத்தனை ஊழியரை, அரசு ஊழியரை நான் சந்தித்ததே இல்லை. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம். ஜெய் ஹிந்த்.